லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினான்கு இறைவார்த்தை இருபத்தி ஆறு. என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர், சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராக இருக்க முடியாது. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை பின்பற்றும் பொழுது ஆண்டவர் இயேசுவை விட நாம் எதையும் அன்பு செய்யக்கூடாது. இந்த உலகத்தை குடும்ப நபர்களாக இருக்கலாம், உலகிலுள்ள மக்களாக இருக்கலாம், முதலில் இயேசுவுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இதை இயேசு சொல்வதோடு மட்டுமல்லாமல் இயேசுவும் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார். தந்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஒருவர் வந்து கேட்கிறார், இயேசுவே நான் உம்மை பின்பற்ற விரும்புகிறேன் என்று கேட்டபொழுது இயேசு சொல்லுகிறார், லூக்கா ஒன்பது ஐம்பத்தி எட்டிலே, நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். ஆக அவருக்கென்று இடமில்லை, வீடு இல்லை. இயேசு மரிப்பதற்கு முன்பாக தன்னுடைய அம்மாவை யோவானிடம் ஒப்படைக்கின்றார். தனக்கென்று வீடு இல்லை, ஒரு அட்ரஸ் இல்லாத ஒரு நிலைமை, எதுவும் அவர் சேர்த்து வைக்கவில்லை. அதுதான் நம்முடைய வாழ்வும், கிறிஸ்தவ வாழ்வு அதுதான். அதான் உலக இன்பமெல்லாம் நான் உதறி தள்ளிவிட்டேன், பெருமை செல்வமெல்லாம் இனி வெறுமை என்றுணர்ந்தேன். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. என் உடல் உமக்குச் சொந்தம், இதில் என்னாலும் வாசம் செய்யும். ஆமன் பார்ந்தவர்களே, இயேசுவை நாம் முழு இருதயத்தோடும் ஆன்மாவோடும் முழு சக்தியோடும் அன்பு செய்வோம். இறை ஆட்சியை நாம் உரிமையாக பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.